உங்களுக்கெல்லாம் தெரியுமா, அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி பார்வை இந்த சமூகத்தின் மீது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் நோய் படுக்கையில் தொழுகை நடத்த முடியவில்லை. அபூபக்கரை தொழுகை நடத்த கூறுமாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஏவி பல வக்துகள் கடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வருகை எதிர்பார்த்து ஒவ்வொரு வக்தையும் தொழுது கொண்டிருக்கிறார்கள் நபித்தோழர்கள். கடைசி தொழுகை, அல்லாஹ்வுடைய தூதர் தொழுத தொழுகையின் கடைசி காட்சி. அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கருடைய தலைமையில் நாங்கள் தொழுது கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய அறையின் அந்த திரையை கொஞ்சம் அகற்றினார்கள். அகற்றும் போது எங்களுடைய முகமெல்லாம் உள்ளமெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் வரப்போகிறார்கள் என்ற மகிழ்ச்சியில் ஆனந்தம் அடைந்தது. தொழுகையில் சலசலப்பானோம். அல்லாஹ்வுடைய தூதரை நான் பார்த்தேன். அவர்களுடைய முகத்தை இறுதியாக அவர்கள் முகமெல்லாம் புன் சிரிப்பை சிரித்தவர்களாக, மகிழ்வின் ஆனந்தத்தில் உச்சத்தில் தொட்டவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் புன் சிரிப்போடு அந்த திரையை மீண்டும் மூடினார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் உயிரோடு பார்க்கவில்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுடைய தூதருடைய கடைசி பார்வை அந்த சமூகம் எதில் நிற்கும் போது தொழுகையில்.